இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
மோடி அவர்களை வரவேற்க அலைமோதிய கூட்டம், தலைகீழாக மாறிப்போன தமிழக அரசியல் களம், தமிழ்நாட்டிலிருந்து விடை பெறுகின்றனவா திராவிட கட்சிகள்? என்னப்பா, மோடி அவர்கள் தமிழகத்துக்கு எத்தனையோ முறை வந்திருக்கின்றார். மோடி அவர்களை தமிழக மக்கள் வரவேற்ற காட்சிகளை நான் பார்த்திருக்கின்றேன். பல தருணங்களை மோடி அவர்களை வரவேற்பதற்கு கூட்டம் அலைதான் மோதி இருக்கிறது. நேற்று வந்தது மட்டும் எப்படி ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. கடந்த காலங்களில் வந்த கூட்டத்துக்கும் இப்போது வந்திருக்கின்ற கூட்டத்துக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. அதை சொல்லும் போது நீங்களே புரிந்து கொள்வீர்கள். நேற்று மோடி அவர்களை வரவேற்க உண்மையாகவே கூட்டம் அலை மோதியது. அதை பற்றி கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம். அதற்கு முன்பாக பாம்பன் பாலத்தை நாட்டுக்கு அர்ப்பணித்திருக்கின்றார் நம்ம மோடி. அந்த தருணத்தில் அவர் என்ன பேசினார் என்ற விஷயத்தை பார்க்கணும். அதை தாண்டி பாம்பன் பாலம் திறப்புக்கு பிறகு ஊடகம் என்ன பேசிச்சு அப்படின்னு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஸோ இதையெல்லாம் தாண்டி ஊடகம் எதை விவாதம் செய்து கொண்டிருந்தது தெரியுமா? முக்கியமாக நம்ம இபிஎஸ் அவர்கள் ஏன் மோடி அவர்களை சந்திக்க விரும்பலை? இபிஎஸ் அவர்கள் சந்திக்காததுனால ஓபிஎஸ் அவர்களுக்கும் மோடி அவர்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு தரலை. டிடிவி தினகரன் கேட்டிருந்தார் சந்திப்பதற்கு, சசிகலாவும் கேட்டிருந்தார்கள் சந்திப்பதற்கு. ஆனால் இபிஎஸ் சந்திக்காத காரணத்தினால அவர்களுக்கும் அனுமதி மறுக்கப்பட்டது. இதை தான் விவாதம் செய்து கொண்டு இருந்தது ஊடகம். ஆனால் பாம்பன் பாலம் பற்றியோ வந்திருக்கின்ற கூட்டம் பற்றியோ மோடி அவர்கள் அந்த கூட்டத்தில் என்ன பேசினார் என்பதை பற்றியோ பெருசாக விவாதம் நடத்தவே இல்லை. அதிமுக பாஜக கூட்டணி உருவாகுமா உருவாகாதா? எதற்காக இபிஎஸ் மோடி அவர்களை சந்திக்கவில்லை? ஒரு பக்கம் இபிஎஸ் இடத்துல பாஜகவுடைய முன்னணி தலைவர்கள் பேசிக்கொண்டே, இன்னொரு பக்கம் அதிமுக இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர்களை சந்திப்பதற்கு அனுமதி அளிக்கிறாங்க. அப்போ பாஜக இடத்துல கண்ணியம் கிடையாது. அதிமுகவில் ஒரு துரும்பு பொதுச் செயலாளராக இருக்கலாம், அவர் எடப்பாடி பழனிசாமியாக இருக்கலாம். ஆனால் அதிமுகவுடைய தலைமையில் யார் இருக்காங்களோ அவங்கள தானே சந்திக்கணும், அவங்ககிட்ட தானே கட்சி தொடர்பாக பேசணும் அதிகாரப்பூர்வமாக. ஆனால் அதிமுக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களை பாஜகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் சந்திப்பதனால அதிமுகவில் அவங்க என்ன கொண்டு வர நினைக்கிறாங்க? இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு அவங்க என்ன மரியாதையை தராங்க? டெல்லி வரைக்கும் போய் சென்று சந்தித்து விட்டு வந்திருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. அந்த சந்திப்புக்கு பாஜக என்ன மரியாதை தந்தது? தொடர்ச்சியாக செங்கோட்டையன் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களை எதற்காக சந்திக்கின்றார்? ஒன்று, செங்கோட்டையன் வெளியே சொல்லணும், சொல்ல மாட்டார். இல்லை செங்கோட்டையன் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களை எதற்காக சந்திக்கின்றார்? அதை பாஜகவாவது சொல்லணும்.
ஸோ அதிமுக தலைமையில் ஒருத்தர் இருப்பாங்க. ஆனால் அடுத்தடுத்து அதிமுக இருக்கக்கூடிய பெரும் தலைகள் பாஜகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் சந்திப்பார்கள். இப்படி அதிமுகக்குள்ள உட்கட்சி பூசலை உருவாக்கி கொண்டு வருகின்ற நம்ம நாட்டு பிரதமரை எடப்பாடி பழனிசாமி எப்படி சந்திப்பார்? அது கண்ணிய குறைவல்லவா? நம்பிக்கை துரோகம் அல்லவா? அதனால தான் எடப்பாடி பழனிசாமி நம்ம மோடி அவர்களை சந்திக்கவில்லை அப்படின்னு ஊடகம் உருட்டி கொண்டிருந்தது. இது உண்மையா பொய்யா உங்ககிட்ட விட்டுறேன். அதை தாண்டி பாம்பன் பாலம் திறப்பு. பாம்பன் பாலம் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு நூற்றி மூன்று ஆண்டு காலம் பழமை வாய்ந்தது. அது அடிக்கடி ரிப்பேர் ஆகிட்டே இருந்தது. பிறகு புதிய பாலம் கட்டித்தான் ஆக வேண்டும். ஏன்னா கடலில் இருக்குது. அதுலேயும் ட்ரெயின் ஏதாவது விபத்துக்குள்ளாச்சுன்னா யாருமே தப்பிக்க மாட்டாங்க, பெரும் விபத்தாக இருக்கும். அதனால் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு கோடியில் பழைய பாலத்தினுடைய பணியை நிறுத்தி விட்டு புதிய பாலத்தை கட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா புதிய பால பணி என்பது ரொம்ப கடினமானது. அதனால் பழைய பாலத்தில் ரயில் போக்குவரத்து இருந்துன்னு வச்சிங்களேன், புதிய பாலம் ஏதாவது சேதமடையும் என்பதனால பாம்பன் பாலத்தில், அதாவது புதிய பாம்பன் பாலம் கட்டுகின்ற பொழுது பழைய பாலத்தில் போக்குவரத்தை நிறுத்தியும் வச்சுருந்தாங்க. பழைய பாம்பன் பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் திறக்கப்பட்டது. ஸோ இங்கிலீஷ்காரன் நல்லா தான் கட்டியிருக்கிறான் பாருங்கள். நூற்றி மூன்று வருடங்களாக சிறு சிறு பிரச்சனையுடன் வந்து ரயில் போக்குவரத்து சிறப்பாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கிலீஷ்காரனுக்கு என்ன ஒரு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற எவன் அதிகமாக ரயிலை பயன்படுத்துகிறான்? நம்ம ஆளுங்க தான் அதிகமாக போகிறாங்க இந்தியாவில். அதனால் ரயில் பாதையாக இருந்தாலும் சரி, சாலை போக்குவரத்தாக இருந்தாலும் சரி, நாம தான் ஏன் பயன்படுத்துகிறோம். அதனால் எங்கே மேம்பாலம் கட்டினாலும் சரி, எங்கே சாலை போட்டாலும் சரி, எங்கே ரயில் பாதைகள் அமைத்தாலும் சரி, தரமாக அமைச்சிட்றா அப்படின்னு சொல்லிவிட்டு இங்கிலீஷ்காரன் தரமாக தான் அமைத்திருக்கின்றான்பா. ஏன்னா திராவிட மாடல் ஆட்சி கூட தான் பாலங்கள் கட்டுறாங்க. ஆனால் அந்த பாலங்கள் மழை பெஞ்சு அடிச்சுக்கிட்டு போயிடுது. ஏழு மாதத்துலேயும் ஆறு மாதத்துலேயும் அடிச்சுக்கிட்டு போயிடுது. அந்த பாலத்தினுடைய சுவடே தெரியல. அது மட்டும் கிடையாது, பள்ளி கட்டிடங்கள் கட்டுகின்றார்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டுகின்றார்கள். அதோடு போச்சுன்னா போக்குவரத்துக்காக பேருந்து மேம்பாலங்கள் கட்டுறாங்க. அந்த பாலமெல்லாம் கூட ஓட்ட விழுந்து போகுது. பள்ளியில் மேற்கூரை இடிந்து விழுது, அடுக்குமாடி குடியிருப்பானது அப்படியே சரியுது. இந்த நிகழ்வெல்லாம் பார்த்துருக்குறோம். ஆனால் இங்கிலீஷ்காரன் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் பழைய பாம்பன் பாலத்தை வந்து போக்குவரத்துக்காக அர்ப்பணித்திருக்கிறான். அது கிட்டத்தட்ட நூற்றி மூன்று வருடங்களை சிறப்பாக தான் பணியாற்றியிருக்கிறது. இங்கிலீஷ்காரன் கட்டின அந்த பாலம் என்பது பார்த்திங்கன்னா ரெண்டாக பிரிஞ்சு கப்பல் போக்குவரத்துக்காக வழிவிடும். ஒரு பாதி இப்படியும் ஒரு பாதி இப்படியும் உடஞ்சி வழிவிடும். ஆனால் இப்போ மோடி அவர்கள் கட்டி திறந்திருக்கக்கூடிய அந்த பாம்பன் பாலம் பொறுத்த வரைக்கும் லிஃப்ட் மாதிரி தூக்கும். பாலம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக உடையாது. அதாவது அந்த ரயில்வே இருப்பு பாதை இருக்குல்ல, அந்த ரயில்வே இருப்பு பாதையுடன் வந்து சமமாக பொரிந்திருக்கும். கப்பல் வருதுன்னா அப்படியே மேலே சர்ன்னு போயிடும், கப்பல் கடந்து போயிடும், அப்படியே ஆட்டோமேட்டிக்காக இறங்கிடும், ரெண்டாக பிரியாது. அந்த மாதிரி லிஃப்ட் பாலத்தை கட்டியிருக்கிறாங்க. அந்த பாலத்தினுடைய அழகை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் அந்த காட்சிகளை உங்களுக்கு தந்திருந்தோம்.
இது நம்ம மோடி அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிந்திருந்த பாம்பன் பாலத்தினுடைய அழகு. அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வந்து புதிய பாலத்தில் ரயில் போக்குவரத்தை தொடங்கி வைத்தார் நம்ம மோடி. அந்த காட்சிகளை வெளியிட்டிருந்தார். அதில் பழைய பாலம் எப்படி தூக்குது, புதிய பாலம் எப்படி தூக்கி கப்பலுக்காக வழிவிடுகிறது அப்படின்ற காட்சிகள் அழகாக இடம்பெற்றிருந்தது. அதையும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ இது பாம்பன் பாலம் திறப்பு விழா. மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த பாம்பன் பாலம் திறப்பு விழாவுக்கு வந்தார். அந்த தருணத்தில் மக்கள் எவ்வளோ பேர் கூடி வரவேற்கின்றார்கள் அந்த காட்சியில் பாருங்களேன். ஸோ இரு மருங்கிலும் மக்கள் ஆரவாரத்துடன் வந்து மோடி அவர்களை வரவேற்கின்றார்கள். இதில் நல்லா கூர்ந்து பாருங்களேன், ஒரு விஷயம் உங்களுக்கு புலப்படும். இவங்கெல்லாம் காசு கொடுத்து கூட்டின்னு வந்திருப்பாங்களா எனக்கு தெரியல. ஆனால் குழந்தை குட்டியுடன் வந்து அந்த கயிறு கட்டப்பட்ட பகுதியில் எட்ஜு வரைக்கும் நின்று மோடி அவர்களை எப்படியாவது பாத்திர மாட்டோமா என்ற ஆரவாரம் அவங்களுக்குள்ள இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இது பொதுக்கூட்டத்தில் பேசுகின்ற வீடியோ. நம்ம மோடி அவர்கள் பேசி கொண்டிருக்கின்றார். அந்த பொதுக்கூட்டத்தில் கூட எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்கன்னு பாருங்களேன். சாலையில் மூன்று கிலோமீட்டர் நீளத்துக்கு மோடி அவர்களை வரவேற்றார்கள் தமிழக மக்கள். அந்த அளவுக்கு மோடி மீது பேரன்பு. இது ஒரு அலைமோதும் கூட்டம்தான். ஏன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கடந்த காலங்களில் மோடி அவர்கள் தமிழகம் வருகின்றார் என்றால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முன்னணி பாஜக தலைவர்கள் போயிட்டு மோடியை வரவேற்பதற்காக சிறப்பான ஏற்பாடுகளை செஞ்சிட்டு இருப்பாங்க. மோடி அவர்களை வரவேற்பதற்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகளை செஞ்சிருக்கிறோம், அதே மாதிரி மோடி அவர்கள் எங்கே உரையாற்ற போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மாநில தலைவர் ஏற்பாடுகளை போய் சிறப்பாக பார்வையிட்டு அங்கிருந்து பேட்டி அளிப்பார். ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மோடி அவர்கள் இலங்கையிலிருந்து வருகின்றார், யார் யாரெல்லாம் அவரை போய் சந்திக்க போகிறாங்க, என்ன மாதிரி ஏற்பாடுகள்லாம் செஞ்சுருக்கிறோம், மோடி அவர்கள் எத்தனை மணி நேரம் உரையாற்ற போகிறாரு, எந்த நலத்திட்டத்தை தொடங்கி வைக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் ராமேஸ்வரம் வருகின்ற நிகழ்வு தொடர்பாக பல நாள் பேசுவாங்க. ஆனால் மோடி அவர்கள் ராமேஸ்வரம் வருகின்ற நிகழ்வு தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் எங்கேயாவது பேசி பார்த்துருக்கீங்களா? என்ன ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு அண்ணாமலை சொன்ன விஷயங்களை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை மூத்த தலைவராக இருக்கக்கூடிய எச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், எல் முருகன்ஜி, பொன்னார் இவங்கெல்லாம் மோடி அவர்கள் வருகின்றார்கள் என்று தான் சொன்னாங்களே கண்டி மோடியை வரவேற்பதற்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லவே இல்லை. இப்படி மோடியை வரவேற்பது தொடர்பாக தனிப்பட்ட ஒரு ப்ரெஸ் மீட் கூட கொடுக்காம மோடிக்கு இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்கன்னா, மோடியை வரவேற்க இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னா கடந்த காலங்களை விட இந்த கூட்டம் அதிகம்தான். மோடியை வரவேற்க தன்னிச்சையாக வந்திருக்கின்றார்கள். இல்லைன்னா அந்தந்த மாவட்ட தலைவர்கள் மோடியை வரவேற்பதற்காக ஆட்களை கூட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் நம்பலாம்.
மோடி அவர்களை வரவேற்பதற்காக சிறப்பான முன்னேற்பாடுகளை இந்த முறை மாநில பாஜக செஞ்சுதா இல்லை என்ற விவரமானது நமக்கு தெரியல. ஆனால் இருபுறமும் மூன்று கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்களை வரவேற்றிருக்கின்றார்கள் தமிழக மக்கள். அதனால தான் சொன்னேன் நான், மோடி அவர்களை வரவேற்க அலைமோதியது கூட்டம் என்று சொல்லிட்டு. இரண்டாவது, எப்போது பிரதமர் தமிழகத்துக்கு வந்தாலும் சரி ஒரு முதலமைச்சர் அவரை வரவேற்கணும். ஆனால் இந்த முறை முதலமைச்சர் அவர்கள் வரவேற்கவில்லை. அது ஏன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா அரசியல் தான், தேர்தல் நெருக்கத்தில் இருக்கிறது. மோடி அவர்கள் கடுமையாக சாடிக்கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் குறிப்பாக வகுப்பு திருத்த மசோதா தொடர்பாக திங்கட்கிழமை இன்று போய் உச்ச நீதிமன்றத்தில் ஆ ராசா மூலமாக வழக்கு தொடுக்க போகிறாங்க திமுக காரங்க. இப்படி கடுமையான எதிர்ப்பை பார்லிமெண்ட்டில் தெரிவித்து விட்டு மோடி அவர்களை பாம்பன் பாலம் திறப்பு விழாவுக்கு வரவேற்றார்னு வச்சுக்க நம்ம முதல்வர், அது புஷ்ஷுன்னு போடும் மோடி எதிர்ப்பு. எப்படியா இருந்தாலும் மோடிக்கு முன்னாடி போய் நின்றுக்கிட்டு உம்முன்னு இருக்க முடியாது, சிரித்து பேசி தான் ஆக வேண்டும். அதுக்கப்புறம் எதிர்கட்சிகள் என்ன சொல்லுவாங்க, பாரா பார்லிமெண்ட்டில் சண்டை போடுறாங்க, சட்டமன்றத்தில் சண்டை போடுறாங்க, பொதுக்கூட்ட மேடையில் கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனால் இந்த விழான்னு வந்துட்டா போதும் மோடி அவர்களுக்கு கைடு மாதிரி போய் சிரித்து சிரித்து எல்லாத்தையும் முதல்வரே காட்டி காட்டி பெருமகிழ்ச்சி கொள்ளுகின்றார்ப்பா, மோடி இடத்துல அந்நுண்ணியமாக இருக்கிறப்பா அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அதனால் மோடி அவர்களை வந்து நம்ம முதல்வர் வரவேற்கவில்லை. கரெக்டாக திட்டம் போட்டு அடித்தார். ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஊட்டி சென்று விட்டார். ஊட்டியில் போயிட்டு மருத்துவ கல்லூரியுடன் வந்து மருத்துவமனையை ஊட்டி மக்களுக்காக திறந்து வைத்திருக்கின்றார். அங்கே நம்ம முதல்வர் பேசியிருப்பது என்ன தெரியுமா? மோடி அவர்கள் வந்து ராமேஸ்வரம் வந்திருக்கிறாரு, நான் அவரை வரவேற்க வேண்டும், ஆனால் நான் போல, என்னுடைய சூழ்நிலை என்ன என்பதை பற்றி மோடி அவர்களுக்கு முன்கூட்டியே தெரிவித்து விட்டேன். நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் தங்கம் தென்னரசு அவர்களும் ராஜ கண்ணப்பன் அவர்களும் மோடி அவர்களை வரவேற்பார்கள் அப்படின்னு முதல்வர் சொல்லிட்டாரு. என்னுடைய சூழ்நிலையை தெரிவித்து விட்டேன், போக முடியலைங்க அப்படின்னு தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்தார். மோடி அவர்கள் தமிழகம் வந்திருக்கின்றார். ராமேஸ்வரம் பொதுக்கூட்ட மேடையிலிருந்து தமிழக மக்களுக்கு ஒரு வாக்குறுதி அளிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம முதல்வர் சொல்லியிருக்கின்றார். என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, தொகுதி மறுவரையறை, தமிழகத்துக்கு துரோகத்தை இழக்கக்கூடாது, தமிழக மக்களுக்கு உத்தரவாதம் அளித்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணிக்கு போக போறாரு, அதனால நீட்டை ரத்து பண்ணாதான் பாஜகவுடன் கூட்டணி அப்படின்ற விஷயத்த பாஜகவுடன் கண்டிஷன் போட்டு கூட்டணியில சேரணும், செய்வாரா? நீட்டுனால நிறைய பேர் மரணம் அடைகின்றார்கள் என்று சொல்லுகின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் மீது அக்கறை இருந்தால் பாஜக கண்டிஷன் போட்டுட்டு கூட்டணி சேர சொல்லு அப்படின்னு சொல்லிவிட்டு இவங்க நீட்டை ரத்து பண்ண போறேன்னு சொன்னவங்க இப்ப பாலை தூக்கி எடப்பாடி கையில போடுறாரு. நீ ஆட்சிக்கு வந்து என்ன பண்ண அப்படின்னு கேட்கக்கூடாது என்பதற்காக இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நீட்டை ரத்து பண்ணுவோம் அப்படின்னு தான் நாங்கள் வாக்குறுதி கொடுத்தோம். துரதிருஷ்டவசமாக ரெண்டு முறையாக இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரல, அதனால நாங்கள் வாக்குறுதியை நிறைவேற்ற முடியல அப்படின்னு புஷ்ஷுன்னு போட்டார். மொத்தத்தில் பல மக்கள் விரோத திட்டங்களை திமுகவை கொண்டு வரும், கடைசியில் அதை எதிர்த்து அவங்களே போராடுவாங்க. அதே மாதிரி தான் நீட்டை கொண்டு வந்தவங்களும் அவங்க தான், அதை எதிர்த்து போராடுறவங்களும் அவங்கள தான் இருக்கிறாங்க. அதை நீக்க முடியல என்று சொன்ன பிறகு அந்த பாலை தூக்கி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி கையில் கொடுத்து போட்டார். நீட்டு ரத்து பண்ண ஒத்துக்கிட்டாங்கன்னா கூட்டணி போங்க, இல்லைன்னா போகாதீங்க அப்படின்னு முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா நைஸாக தப்பிக்க பார்க்குறாரு. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் என்ன முட்டாளா, நீ ரத்து பண்ணுறேன்னு சொன்னேன்ல ரத்து பண்ணு அப்படின்னு கேட்க போகிறாங்க நம்ம முதலமைச்சரை. என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. ஏன் திடீர்னு இடையில முதலமைச்சருடைய மேட்டரை எடுத்தேன்னு கேட்டிங்கன்னா, எப்போதும் பிரதமரை முதலமைச்சர் தானே வரவேற்கணும். அப்படி கடந்த காலங்களில் நம்முடைய மோடி அவர்கள் தமிழகம் வந்தார்னா நம்ம முதலமைச்சர் கூடவே சேர்ந்து வரவேற்பார். அதனால் அன்னைக்கு அலைமோதிய கூட்டம் திமுக காரங்களா இல்லை பாஜக காரங்களா என்று பிரிக்க முடியாத அளவுக்கு இரு கட்சியினர் கூட்டமானது ஒன்று சேர்ந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்திருக்கின்ற கூட்டம் என்பது ஒரே கட்சி கூட்டம், அது பாஜக கூட்டம். அதனால தான் சொன்னேன் மோடி அவர்கள் வரவேற்க அலைமோதியது கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரதமரை அதுலேயும் சிறப்பு முன்னுரிமை கொடுத்து ஆட்களை சேர்க்காத ஒரு கூட்டத்தில் இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னா தமிழக அரசியல் களமானது திராவிட கட்சிகளுக்கு இனி இல்லை, அவங்க இங்கிருந்து விடைபெற போகிறாங்களா என்ற எண்ணம் எனக்குள்ளே தோன்றுச்சு. அதை தான் உங்ககிட்ட கேட்டேன். சரி, பாம்பன் பாலத்தை நாட்டுக்கு அர்ப்பணித்து விட்டு நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பேசினாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது, நம்ம ரயில்வே திட்டத்துக்காக கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடிக்கு மேலே கொடுத்துருக்குறோம். ஆனாலும் இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் இந்த ரயில்வே திட்டத்துக்கு ஒன்றுமே தரலை என்று சொல்லிவிட்டு அழறாங்க, அவங்க அழுதுகிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னார். இரண்டாவது, மக்கள் பிரச்சனையை எனக்கு கடிதம் எழுதுகின்றார்கள். ஆனால் கடிதம் வேண்டுமானால் ஆங்கிலத்தில் இருக்கலாம், ஆனால் கையெழுத்து கூட தமிழில் போட்டு அனுப்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு தான் இவங்க தமிழுக்கான மரியாதை தருகின்றார்கள் அப்படின்னு வந்து நம்ம பிரதமர் மோடி அவர்கள் நம்ம முதல்வர் அவர்களை வந்து விமர்சனம் பண்ணார். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ராமர் பிறந்த இடமும் அதே மாதிரி ராமர் சேது இருக்கின்ற இடமும் ஆன்மீகமும் அறிவியலும் சேர்ந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் பிறந்தார். அப்போது ராமநாதபுரம் என்பது ராமசாமி கோயில் இருப்பதனால ஆன்மீகம், ஐயா அப்துல் கலாம் அவர்கள் பிறந்ததுனால அது அறிவியல். ஸோ அறிவியலும் ஆன்மீகம் பிறந்த இடம்தான் அது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மொத்தத்தில் நிதி ஆதாரமும் சரி, தமிழுக்கு தருகின்ற முக்கியத்துவமாக இருந்தாலும் சரி, தமிழ் மக்களை நேசிக்கின்ற விஷயமா இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஆன்மீக விஷயமா இருந்தாலும் சரி, ஸோ மோடிக்கு எதிராக திமுக செய்கின்ற அரசியலாக இருந்தாலும் சரி, நேற்று பொதுமக்கள் மத்தியில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிடத்துக்கு நம்ம மோடி அவர்கள் போட்டு உடைச்சிட்டாரு. அதில் குறிப்பாக மோடி அவர்கள் பேச்சை மொழிபெயர்த்தார் பாருங்கள், செம்ம சூப்பராக இருந்ததுங்க. மொத்தத்தில் மோடி அவர்களுடைய நேற்றைய பேச்சு என்பது திமுகவுக்கு பதிலடியாகத்தான் இருந்தது. இத்தனை நாளும் தமிழக மக்கள் மத்தியில் பொய் பரப்புரை செய்து கொண்டிருந்த திமுகவுடைய பொய் பிம்பத்தை மொத்தமாக உடைச்சார் என்று சொல்லலாம். நேற்று நேரலையில் எல்லாவற்றையும் பார்த்துருப்பீங்க. அதனால் மோடி அவர்கள் என்னென்ன சொன்னார், எப்படி சாமி கும்பிட்டார், ஸோ சாமி கும்பிட்டு விட்ட பிறகு மேடைக்கு வந்து என்ன பண்ணார், எல்லாவற்றையும் நேரலையில் பார்த்துருப்பீங்க. அதனால் மொத்தமாக நான் பேச போகிறதில்ல. ஆனால் ஊடகம் மோடியை வரவேற்க அலைமோதிய கூட்டம் தொடர்பாக எதுவும் சொல்லியிருக்காது. அதை பற்றி நம்ம மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்போம். தமிழ்நாட்டிலும் பாஜகவை ஆதரிக்கக்கூடிய மக்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கின்றார்கள். ஊடகம் இருட்டடிப்பு செய்வதனால தான் ஏதோ மோடிக்கு பின்னாடியோ பாஜகவுக்கு பின்னாடியோ மக்களே கிடையாது. அது இன்றைக்கும் நோட்டாவுடன் போட்டி போடுகின்ற கட்சி தான். தமிழகத்தில் பாஜக இடமே இல்லை என்று சித்தரிக்க விரும்புகிறாங்க இல்லையா? ஸோ அந்த சித்தரிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக சிதறிக்கொண்டு இருக்கிறது என்ற விஷயத்தை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் மோடி அவர்களை வரவேற்பதற்காக எவ்வளோ கூட்டம் கூடிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல வந்தேன். நீங்களும் அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்கள் கருத்தை சொல்லுங்கள். தமிழ்நாடு பாஜக பக்கம் திரும்புகிறதா இல்லை திராவிடத்தினுடைய கைகள் தான் இருக்கிறதா? நன்றி நண்பர்களே.